விருச்சிக ராசி அன்பர்களே, மார்ச் 29 சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சியால என்ன பலன் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு? 3க்கும் 4க்குரிய அந்த சனி பகவான் இப்ப 5ஆம் இடத்துக்கு போயிருக்கார். இதுவரை 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வந்த அந்த சனி பகவான் இப்ப 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போயிருச்சு. அப்போ பாதி வழியை, அஷ்டம சனியில் பாதி வழியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நல்லது நடக்க போறார். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், பதவி கிடைக்கும், குழந்தைகளால அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும், வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் இருக்கு, பிரயாணங்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயங்கள், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, இதுவரை கெடுத்த விஷயங்கள் இப்ப நல்லது நடக்க போகுது. சுகம் நன்றாக இருக்க போகிறது. சுகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயினுடைய சொத்துக்கள் சேரக்கூடிய தன்மை, தாயினுடைய அரவணைப்பு இல்லாதவர்கள் இப்ப தாயினுடைய அரவணைப்பில் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்ப 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார்? குழந்தைகள் நலனை திருப்தியடை செய்வார். அதாவது வேலை கொடுக்க போவார், பதவி கொடுக்க போகிறது. ஒரு நல்ல பதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக அமையும். 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் அல்லவா? அப்ப கடந்த 2.5 வருடங்களாக சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க சுகத்தை கெடுத்து கொண்டதுன்னு சொல்ல, கொஞ்சம் ஹெல்த்தில் கூட சின்ன ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு உருவாக்கி இருந்தது. தாய்க்கு நிறைய செலவு வச்சிருந்தது, தாய்க்கு ஆஸ்பத்திரி செலவு இருந்தது, தாயை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் அல்லது தாயால் பிரிவு, தாயால் மன வருத்தம், தாயை விட்டு பிரிந்து, இந்த மாதிரி தாய் சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகள், தாய் வர்க்கம் ரீதியாக சில தொல்லைகளை கொடுத்தது. 4ஆம் இடம் என்பது வீடு, வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் ஏராளம் சொல்ல, எங்கேயாவது வனவாசத்துக்கு போயிடலாமே அப்படி நினைத்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல வீடு கட்ட முடியல, பழைய வாகனங்களை வாங்கி அதில் நிறைய ரிப்பேர் ஆகி இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தது. இப்போ வீடு வண்டி சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அமையும். தாய் நன்றாக இருக்க போகிறார். நினைத்தவாறு உங்களுக்கு ஆசைப்பட்ட வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த சனிப்பெயர்ச்சியில உண்டு அப்படின்னு சொல்லுவேன். குலதெய்வத்தினுடைய அருள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இந்த 2025-26 கிடைக்கும். எத்தனை கோயிலுக்கு எத்தனை விதமான வழிபாடுகள் வைத்துக்கொண்டு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குருவினுடைய வீட்டில் அதை போய் அமர்ந்திருக்க போகிறார். அப்போ குரு கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். பதவி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பூர்வீகத்திலிருந்து வந்த விலகங்கள் சரியாக போகிறது அப்படின்னு அர்த்தம்.
நீங்கள் ஆசைப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்க போகுதுன்னு அர்த்தம். காதல், ஒரு சிலருக்கு காதல் கைகூடும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா ஐந்துக்குரியவன் அஞ்சாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன நடக்க போகிறது? கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அவங்களுடைய கணக்கு வழக்கு அதை சார்ந்த விஷயங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக யாத்திரைகள், கோயில் திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள், கோயிலை முன்னின்று எடுத்து நடத்துவது, ஸோ இந்த மாதிரி பொது சார்ந்த விஷயங்கள், கோயில் அதாவது என்ன சொல்றது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்து இல்லை. கடந்த 2.5 வருடங்களாக தொழிலில் ஒரு மேன்மை கிடைக்கல, ஒரு வேலையில் திருப்தி கிடைக்கல, வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கல, 2 வருஷமாக எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் ஆனால் கிடைக்காம இருக்குது. இந்த மாதிரி வேலை, தொழில், வியாபார ரீதியாக நீங்கள் சந்தித்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாகவே நிச்சயமாக அமையும். ஏன்னா கடந்த 10ஆம் இடத்தை பார்த்து சில விஷயத்தில் கெடுத்து கொண்டு இருந்ததுன்னு நினைச்சேன். நிறைவேறாமல் சில விஷயங்கள் இருந்தது. என்ன நிறைவேறாமல் இருந்தது? அரசாங்க வேலை எக்ஸாமுக்காக எழுதியிருப்பீங்க, தோத்து போகக்கூடிய சின்ன மார்க் வித்தியாசத்தில் தோத்து போகக்கூடிய தன்மை, மனம் விட வேண்டாம். இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் அது வெற்றியை தரக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அமையும். அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா பல அலைச்சல் திருச்சல்கள் இருந்திருந்தாலும் இப்போ இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல சனிப்பெயர்ச்சி, பொதுமக்களினுடைய அனுகூலங்கள், ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். பொதுமக்களின் ஆதரவு உண்டு, ஜனங்களினுடைய ஒத்துழைப்பு உண்டு, உங்களை போற்றக்கூடிய தன்மை, அந்த மக்களின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஸோ நிச்சயமாக இந்த வருடம் நீங்கள் நினைத்த காரியங்கள், அதாவது என்ன, ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த மூத்த சகோதரர்கள், அதாவது மூத்தவர்கள், உங்களோட பிறந்த இரத்த பந்தங்களோட இருக்கக்கூடிய மூத்தவர்களோட ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படாதவாறு அவர்களுடன் ஒரு சகஜமான உறவு முறைகளை பேணணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த போவதில்லை. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்ப விஷயத்தில் உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா அங்கே பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் ஒரு வில்லங்கங்களை உருவாக்குவதற்கு ரெடியாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய ரகசியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களுக்கு பகிரக்கூடாது.
உங்க குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீட்டு உள்ள வராமல் பார்த்து கொள்ளணும். நீங்க மற்ற விஷயத்துக்கு போகாமல் இருக்கணும். இந்த மாதிரி அந்த குடும்ப விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். தனம் ரெண்டாம் இடம் என்கிறது தனம் அல்லவா? அஞ்சாம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்குகின்ற காரணத்தால, அப்ப பணம் என்கிறது ரெண்டாம் இடம் அல்லவா? அப்ப பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல கொஞ்சம் கவனம். கொஞ்சம் கவனம் என்ன, கரெக்டா எந்த இடத்துல எதை பண்ணணுங்கிறது கொஞ்சம் யோசிக்கணும். பண விஷயத்தில் யோசிக்கணும் அப்படிங்கிறத, குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதே சமயத்தில் இந்த சனி பெயர்ச்சி வந்து அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி திசை அல்லது சனி புத்தி நடந்தால் அதனுடைய இம்பேக்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு. ஏன்னா இந்த கோச்சார பலன்களுங்கிறது ஒரு 10 to 20% அமைப்பு தான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் விசாகம் 4 நட்சத்திர பாதத்தில் பிறந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பலன் எடுக்கணும்னா, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் குரு திசை தான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். அப்போ குரு திசை ஒரு 4 வருடங்கள் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அந்த குரு திசைக்கு அப்புறம் 4 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள் சனி திசை நடக்குது. அப்போ உங்களுடைய பள்ளி பருவத்தில் 4 வயதுக்கு அப்புறம் ஒரு 23 வயது வரை பார்த்தீங்கன்னா சனி திசை தான் உங்களுக்கு நடக்கும். அந்த சனி பகவான் தசை நடக்கும்போது இதனுடைய இம்பேக்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறத அர்த்தம். அந்த சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கார் என்பதை பொறுத்து பலன் மாறும். அப்ப சனி நல்ல நிலையில் இருக்காரா அப்படிங்கிறத பாருங்க. ஸ்தான பலத்துடன் ஆட்சி பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலம், இந்த மாதிரி வலுப்பெற்று சனி அமர்ந்து தசை நடத்துறாருன்னு பார்க்கணும். அல்லது சனியோட குரு, ஒரு நல்லவன் குரு என்கின்ற ஒரு கிரகம், அல்லது சுக்கிரனோட இணைந்து தசை நடத்துன்னு பாருங்க. இந்த குரு சுக்கிரனோட இணைவு பெற்ற சனி ஒரு தசை நடத்துதுன்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. ஸோ அந்த காலத்தில் 23, அந்த 23 வயது வரை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல படிப்பீங்க, நல்ல மார்க் வாங்குவீங்க, ஆசைப்பட்ட கோர்ஸு கிடைக்கும், உங்களுக்கு நினைச்சது அத்தனையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சனி பாதிக்கப்பட்டு இருந்தால், யாரோட ஒரு ராகுவோட இணைஞ்சிருந்தால், செவ்வாயோட இணைந்து, இந்த பாவ கிரகங்களோட அந்த ஒட்டுமொத்த தாக்குதலோட ஒரு அமாவாசை சந்திரனோட இணைந்து, இந்த சனி பகவான் அமாவாசை சந்திரன், செவ்வாய், ராகு இந்த மாதிரி பாவ கிரகங்களினுடைய தொடர்புல இருந்து ஒரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக படிப்பில் மந்தமாக இருக்கும். படிப்பில் ஒரு அதாவது கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நினைத்த கோர்ஸ் கிடைக்காத தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி அந்த தசாநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன் இருக்குங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
அதே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு சனி திசையே வராது. அப்போ என்ன நடக்கும்? சனி புத்தி தான் வரும். அப்போ அந்த சனி எப்படி இருக்கார், அந்த ஒரு 2 வருஷங்கள் 2.5 வருஷங்கள் அதனுடைய பலன்கள், அதனுடைய இம்பேக்ட் இருக்கும். இப்படித்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வந்த அஷ்டம சனியில் ஒரு பாதி வலியை கொடுத்து கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்போ என்ன ஆயிட்டார்? 5ஆம் இடத்துக்கு மாறிட்டார். நல்லது நடக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சியால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பாதிப்பு ஏதும் பெருசா கொடுக்க போவது இல்லை. ஒரு நல்ல ஏற்றத்தையும், ஒரு சிலருக்கு பதவியையும், ஒரு சிலருக்கு இடமாற்றத்தையும், ஒரு சிலருக்கு நல்ல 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 மாற்றங்கள், அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு போகிறது அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னா நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமர்ந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.